மகாபாரதம் பதிவோட அடுத்த பதி அடுத்ததான பதிவு முப்பத்தி ஆறாவது பதிவு தான். பாண்டவர்களுக்கு கிடைத்த அட்சய பாத்திரமும் கிர்மீரனை வதம் செய்யும் பீமன் பற்றியும் பார்க்க போகிறோம். பாண்டவர்கள் வன் வனவாசம் போகிறாங்க. இவங்க சென்ற வனத்தில் பல முனிவர்கள் இருக்கிறாங்க. பாண்டவர்கள் முனிவர்களை சந்தித்து அவங்களோட ஆசைகளை பெறுறாங்க. தவுமியர் அப்படிங்கிற முனிவர் யுதிஷ்டிரரை அழைத்து அவருக்கு ஆதித்ய மந்திரத்தை உபதேசம் செய்கிறாரு. தர்மரே, கழுத்தளவு நீரில் நின்று இம்மந்திரத்தை பக்தியுடன் ஜெபித்து வா, சூரியனுடைய அனுக்கிரகம் கிட்டும் என்றார். தருமரும் அவ்வாறு கழுத்தளவு நீர்ல நின்று சூரியனை குறித்து பக்தியுடன் ஜபம் செய்கிறார். சூரியன் அவர் ஜபத்தால மகிழ்ந்து அவர் முன்பு தோன்றி ஒரு பாத்திரத்தை அளிக்கிறார். யுதிஷ்டிரா, இதை பெற்றுக்கொள். இது ஓர் அட்சய பாத்திரம், எல்லோருக்கும் வேண்டிய அளவு உணவு தரும். பதினான்காம் ஆண்டுல நீங்கள் உங்கள் அரசை திரும்ப அடைவீர்கள் என்றும் அனுக்கிரகித்து மறைந்தார். தருமர் இந்த பாத்திரத்தை எடுத்து வந்து திரௌபதியிடம் கொடுக்கிறாரு. பக்தியோட அதை பெற்றுக்கொண்ட திரௌபதியும் அதுல நால்வகை உணவுகளை எடுத்து அனைவருக்கும் பரிமாறுறாங்க. எடுக்க எடுக்க குறையாது பாத்திரத்துல உணவு நிறைந்திருந்தது. முடிவில் யுதிஷ்டிரர் உணவு அருந்திய பிறகு திரௌபதி உணவு சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டதும் அந்த பாத்திரம் வற்றிவிட்டது. அது முதல் பாண்டவர்கள் சூரியனால் அளிக்கப்பட்ட அட்சய பாத்திரத்தை கொண்டு நாள்தோறும் அனைவருக்கும் உணவு அளித்து தாங்களும் சாப்பிட்டு வந்தார்கள். இவ்வாறு பாண்டவர்கள் வனத்துல நாட்களை கழித்தாங்க. பாண்டவர்கள் வனம் சென்ற பின் திருதராஷ்டிரனோட மனம் குற்ற உணர்வினால வாடியது. விதுரரை அழைத்து, விதுரரே, இப்பொழுது அஸ்தினாபுரத்தின் மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. விதுரரும், அரசே, மக்கள் அனைவரும் துன்பத்தினால வருந்தி கொண்டு இருக்கிறாங்க. பாண்டவர்களை அரண்மனைக்கு அழைத்து கொள்ளலாம், இல்லையேல் பாரத போர் நிச்சயம் நிகழும். அதுல துரியோதனன் முதலானோர் அழிந்து போவர் என கூறுறாரு. இதை கேட்டு கோபம் கொண்ட திருதராஷ்டிரன், உனக்கு பாண்டவர்கள் மேல் அன்பு இருந்தால் நீயும் அவர்களுடன் வனத்திற்கு சென்று விடு, இங்கு இருக்க வேண்டாம் என்றான். அதன் பிறகு விதுரரும் அங்கிருந்து பாண்டவர்களை தேடி வனம் சென்றாரு. விதுரர் வனம் சென்றதை அறிந்த பீஷ்மர் மிகவும் கோபம் கொள்றாரு. திருதராஷ்டிரனிடம், திருதராஷ்டிரா, உன் மதி என்ன மயங்கி விட்டதா? நீ விதுரரை வனத்திற்கு அனுப்பி மிகவும் தவறு செய்து விட்டாய். நீ விதுரரை வனத்திற்கு அனுப்பவில்லை, அஸ்தினாபுரத்தின் அறத்தையே அனுப்பிவிட்டாய் என கோபம் கொள்றாரு. பீஷ்மரின் கோபத்தை கண்டு பயந்த திருதராஷ்டிரனும் விதுரரை திரும்பவும் அரண்மனைக்கு வர அழைப்பு விடுக்கிறாரு. விதுரரும் அரண்மனை திரும்புகிறாரு. விதுரர் அரண்மனை திரும்பியதை அறிந்த துரியோதனன் சமாதானம் பேச முயற்சி கொள்கிறாரோ என சந்தேகித்தான். உடனே திருதராஷ்டிரனிடம் சென்று, தந்தையே, பாண்டவர்கள் திரும்பி வந்தால் நான் என் உயிரை மாய்த்து கொள்வேன் என கூறுறாரு. துரியோதனன் சென்ற பிறகு வியாசர் திருதராஷ்டிரன் முன் தோன்றாரு. திருதராஷ்டிரா, நீ உன் புதல்வனின் தீஞ்செயலை தடுத்து நிறுத்தாவிட்டால் மிகப்பெரிய அழிவை சந்திக்க கூடும் என எச்சரித்துவிட்டு மறைந்தார்.
பாண்டவர்கள் வனத்துல மைத்ரேய முனிவரை சந்திக்கிறாங்க. முனிவர் பாண்டவர்களுக்கு சூதாட்டத்தால் ஏற்படுத்த நிலையை உணர்ந்தார். அரண்மனையில பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபர் இருந்தும் இத்தகைய கொடுமை நடத்ததை எண்ணி வியப்படைந்தார். பாண்டவர்களுக்காக மிகவும் மனமும் வருந்தினாரு. அதுக்கப்புறம் மைத்ரேய முனிவர் அஸ்தினாபுரத்தின் அரண்மனையை நோக்கி சென்றாங்க. அரண்மனையில திருதராஷ்டிரன் முனிவரை சகல மரியாதையுடன் வரவேற்றாங்க. முனிவர், நான் வனத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது பாண்டவர்களை சந்தித்தேன். அவங்களுக்கு சூதால் ஏற்பட்ட கொடுமையை உணர்ந்தேன். அரண்மனையில பீஷ்மர், விதுரர், துரோணர், கிருபர் இருந்தும் இத்தகைய கொடுஞ்செயல் நடைபெறலாமா? துரியோதனனை பார்த்து, துரியோதனா, நீ பாண்டவர்களிடம் பகைமையை வளர்த்து கொள்ளாதே. அவர்கள் தர்மத்தின்படி நடப்பவர்கள், மிகவும் பலம் பொருந்தியவர்கள். உன் கோபத்தினால் நீ அழிந்து விடாதே என எச்சரித்தார். துரியோதனனோ முனிவர் கூறும் எந்த சொற்களையும் தன் செவிகளில் வாங்கிக் கொள்ளவில்லை. பூமியை தேய்த்து கொண்டு கேட்க விருப்பம் அற்றவனாய் அமர்ந்திருந்தான். துரியோதனனின் இந்த செயலைக் கண்டு கோபம் கொண்டார் முனிவர். துரியோதனா, நீ பாண்டவர்களின் சமாதானம் கொள்ளவில்லை என்றால் நிச்சயம் பீமனால் நீ மாள்வாய் என சபித்தார். பீமன் எவ்வாறு கிர்மீரனை வதம் செய்தானோ அவ்வாறே உன்னையும் வதம் செய்வான் என்றார். இந்த சாபத்தை கேட்ட திருதராஷ்டிரன் முனிவரை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் முனிவர் துரியோதனன் பாண்டவர்களிடம் சமாதானம் கொள்ளவில்லை என்றால் நிச்சயம் இவன் பீமனால் மாள்வான் என கூறினார். பிறகு திருதராஷ்டிரன் கிர்மீரனை வதைத்ததை எனக்கு தாங்கள் கூறுங்கள் என கேட்டார். முனிவர் கிர்மீரனின் வதத்தை விதுரர் உங்களுக்கு கூறுவார் என கூறிவிட்டு அங்கிருந்தும் சென்று விட்டார். கிர்மீரனை வதம் செய்யும் பீமன். விதுரர் கிர்மீரனின் வதத்தை கூற ஆரம்பித்தார். பாண்டவர்கள் காம்கயவனத்தை நோக்கி பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்பொழுது ஒரு ராட்சசன் அவர்களை வழிமறித்தான். அவனின் பெயர்தான் கிர்மீரன். யுதிஷ்டிரன் கிர்மீரனை பார்த்து, நீ யார், எதற்காக எங்களை வழிமறித்தாய் என கேட்டான். கிர்மீரன், நான் பகாசுரனின் சகோதரன். என் பெயர் கிர்மீரன். என் அண்ணனை வதம் செய்த பீமனை பழிவாங்கவே இங்கு வந்துள்ளேன். எங்கே அந்த பீமசேனன்? அவனை நான் பழிவாங்க வேண்டும் என்றான் யுதிஷ்டிரன். நாங்கள் பாண்டுவின் மைந்தர்கள். என் பெயர் யுதிஷ்டிரன். இவன் பலசாலியான பீமசேனன். இவன் காண்டீபன் தாங்கிய அர்ஜுனன். இவர்கள் இருவரும் நகுலன், சகாதேவன். இவள் என் மனைவி திரௌபதி என்றான். இதை கேட்ட பின் கிர்மீரன் பயங்கரமாக சிரித்தான். நான் பீமனை தேடும் முன்னே அவன் என் கண்முன் நிற்கிறான். பீமனை கொன்று அவனின் இரத்தத்தை நான் குடிக்க வேண்டும் என்றான். இதை கேட்டு பீமன் பலமாக சிரித்தான். நீ என்னை கொன்று என் இரத்தத்தை குடிக்கப் போகிறாயா என கூறிவிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி கிர்மீரனின் தலையில் எறிந்தான். ஆனால் கிர்மீரன் எதுவும் நடக்காதது போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு தன் பக்கத்தில் இருந்த ஒவ்வொரு மரங்களையும் பிடுங்கி எறிந்தான்.
கிர்மீரன் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அதன் பிறகு பாறைகளை கிர்மீரனின் மேல் எடுத்து வீசினான். கிர்மீரனும் பாறைகளை பீமன் மேல் வீசினான். பீமன் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தவில்லை. கிர்மீரனை அடித்து தரையில் தள்ளினான். தரையோடு தரையாக தேய்த்து இழுத்தான். அதன் பிறகு பீமன் கிர்மீரனின் மேல் அமர்ந்து அவனது முழங்காலின் மூட்டை கழுத்தில் வைத்து அழுத்தினான். முழங்கால் உடைந்தது. அவனின் கண்கள் வெளியே பிதுங்கி வந்தது. பீமன், உனது சகோதரனை எவ்வாறு கொன்றேன் என்பதை நீயே யமலோகத்திற்கு சென்று தெரிந்து கொள் என கூறி அவனது கழுத்தை நெரித்தான். வலியை பொறுக்க முடியாத கிர்மீரன் அவ்விடத்திலேயே மாண்டான் என விதுரர் கூறி முடித்தார். இதை கேட்டு திருதராஷ்டிரனும் துரியோதனனும் நடுநடுங்கி போயினர். ஆனால் சகுனி துரிதோ துரியோதனனிடம், துரியோதனா, நீ இதை கேட்டு பயம் கொள்ள தேவையில்லை. அவர்கள் உன்னை பயமுறுத்தி பார்க்கிறார்கள். நீ திடமாக இருக்க வேண்டும் என கூறினான் துரியோதன். துரியோதனனுக்கு சகுனியின் பேச்சு ஆறுதலாக இருந்தது. காமியகவனத்தில் கிர்மீரனை வதம் செய்த பிறகு பாண்டவர்கள் அவ்வனத்திலேயே குடிலமைத்து வசிக்கத் தொடங்கினர். அங்கிருந்த முனிவர்களும் எவ்வித இடையூறும் இன்றி தவத்தை மேற்கொண்டார்கள். ஒரு நாள் திரௌபதி மரத்தடியில் ஆழ்ந்த சிந்தனையில் சோகமாக இருந்தாள். இதை கண்ட பாண்டவர்கள் அவளிடம் சென்று, திரௌபதி, தனியாக அமர்ந்து என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என கேட்டார்கள். திரௌபதியும், நமக்கு நடந்த இந்த கொடுமையில் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மறந்துவிட்டோம். ஒருவேளை சூதாட்டத்திற்கு சூதாட்டத்திற்கு துரியோதனன் சகுனி அழைத்த போது நாம் கிருஷ்ணரை அழைத்திருந்தால் இன்று நமக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. நாம் அன்று கிருஷ்ணரை மறந்ததால் இன்று துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம் என கூறினார். இவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் ஸ்ரீ கிருஷ்ணர் ரதத்தில் பாண்டவர்களை நோக்கி வந்தார். கிருஷ்ணர் பாண்டவர்களிடம், உங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் நான் அறிவேன். உங்களால் என்னையும் என்னால் உங்களையும் நினைக்க முடியாத சூழ்நிலையில் விதி நிறுத்திவிட்டது. ஆம், என்னால் உங்களை நினைக்க முடியாததற்கு காரணம் சால்மன். சால்மன் என்ற பெயரை கேட்டவுடன் பாண்டவர்கள் சிறிது அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் ராஜசூய யாகத்தில் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யக்கூடாது என தடுத்த சிசுபாலனின் சகோதரன்தான் சால்மன். தன் சகோதரன் கிருஷ்ணரால் வதம் செய்யப்பட்டதை அறிந்த சால்மன் கிருஷ்ணரை பழிவாங்க துவாரகைக்கு படையெடுத்து வந்தான். ஆனால் அந்த சமயம் கிருஷ்ணர் அனார்த்தம் என்னும் இடத்தில் இருந்தார். கிருஷ்ணரை தேடி வந்த அவர்கள் கிருஷ்ணர் இல்லாததை அறிந்து மிகவும் கோபம் கொண்டு துவாரகையை நாசம் செய்தனர். இதனால் கிருஷ்ணரின் புதல்வர்களான சாம்பன், பிரத்யுப்னன் இருவரும் சால்வனுடன் போர் புரிய தயாராயினர். சாம்பன், பிரத்யுப்னன் இருவருமே சிறு பாலகர்கள். ஆனால் சால்வனை துணிவுடன் எதிர்த்து போரிட்டனர். சால்மன் பாலகர்கள் என்று சிறிதும் கூட பார்க்காமல் அவர்களை இடைவிடாது துன்புறுத்தினார்கள். இந்த செய்தி அறிந்த கிருஷ்ணர் அனர்த்தம் என்னும் இடத்தில் இருந்து விரைந்து துவாரகைக்கு வந்தார். கிருஷ்ணருக்கும் சால்மனுக்கும் போர் நடைபெற்றது. சால்மன் தன் மாயாஜால வித்தை கிருஷ்ணரிடம் காண்பித்தான். சால்மனின் மாயாஜாலத்தை அறிந்த கிருஷ்ணர் சக்கராயுதத்தை சால்மன் மீது ஏவினார். சக்கராயுதத்தை கண்டு பயந்த சால்மன் பயந்து ஓடினான். சக்கராயுதம் சால்வனை விடாமல் துரத்தி அவன் தலையை உடலில் இருந்து பிரித்துவிட்டு கிருஷ்ணரிடம் சரணடைந்தது. இதைக் கண்டு துவாரகை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். கிருஷ்ணர் சால்மனுடன் ஏற்பட்ட யுத்தத்தை கூறி முடித்தார். இந்த நிலையில் நீங்கள் துரியோதனனிடம் சூதாட்டத்தில் தோல்வி அடைந்து உள்ளீர்கள். விதி நம்மை நினைக்க விடாமல் செய்துவிட்டது எனவும் கூறி முடித்தார். நன்றி.